தமிழர் நீதி கட்சியின் மாவட்ட செயலாளர் தோழர் ஞானராஜ் அவர்கள் இப்போ உரையாற்றுவார்கள்.
புளியங்குடி நகராட்சி மக்கள் அனைவருக்கும் எங்களுடைய தமிழர் நீதி கட்சி உங்களுடைய முதல் எங்களுடைய வாழ்த்துக்கள். இந்த நீதி கட்சி இப்போ இன்றுதான் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. புளியங்குடி நாங்கள் எங்களுடைய இழந்து போன எங்களுடைய செண்பகவல்லினாலும் சரி, கச்சத்தீவுனாலும் சரி, கண்ணகி கோயில், அப்புறம் வந்து காவேரி பிரச்சனைகள் எல்லாம் நம்மை விட்டு போய்கொண்டே இருக்கு. கண்ணகி சிலையை சமீப காலத்தினுடைய நம்முடைய எல்லை கோட்டுக்குள் நம்முடைய எல்லையில் இருந்த இந்த கண்ணகி சிலை இப்பொழுது கேரளா பக்கம் இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். நான் சமீபமா இந்த வருடத்தில் நான் போன மாதம் அந்த கண்ணகி சிலையை பார்க்க போயிருந்தேன். அதற்கு அவர்கள் ஒரு அனுமதி வைத்திருந்தார்கள். நீங்க 11 மணிக்கு தான் பெர்மிஷன் வாங்கணும், 2 மணிக்குள்ள திரும்ப வரணும். என்னது இது? எங்களுடைய இடத்துல, தமிழ்நாட்டினுடைய இருக்கிற இடத்துல இருக்கிற அந்த கண்ணகி சிலைய நாங்க பார்க்க கூடாதுன்னா நாங்க என்ன தமிழ்நாட்டுக்காரங்களா இல்ல வெளிநாட்டுக்காரங்களா? கேரளா அந்த மாதிரி ஒரு அடாவடித்தனம் பண்ணிட்டு இருக்கு. என்னுடைய இனமே, தமிழ் ஜனமே, நீங்க எல்லாம் பாருங்க, நம்முடைய கண்ணகி சிலையை வந்து நம்முடைய பார்க்க கூட அவங்களுக்கு உரிமை கொடுக்க நம்மளுக்கு கொடுக்க முடிய மாட்டேதான். இது கேட்டா எல்லை வந்து தமிழ்நாட்டுக்குள்ளதான் இருக்குது, கேரளாக்குள்ளதான் இருக்குது கண்ணகி சிலை. எப்படியா கண்ணகி தமிழ்நாட்டுல காரைக்கால்ல இருந்து நம்ம மதுரை எரிச்சிட்டு வந்து இங்கதான் தங்கியிருக்கிறான். அது தமிழ்நாட்டுடைய எல்லையில தான் தங்கியிருக்கான், அவன் கேரளா பக்கம் போல. தமிழ்நாட்டுடைய இடத்துல தங்கியிருந்ததுக்கு அந்த கோயிலை இப்ப அவன் டூரிஸ்ட் பிளேஸ் ஆயிட்டான், அவன் வருமானம் பண்றான். இதே பத்மநாத சுவாமி கோயில் தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கு, அவன் வந்து வசூல் பண்ணிட்டு இருக்கான். இது நம்ம தமிழ்நாடு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. நம்முடைய வரி பணம், நம்முடைய செலவுகள், நம்முடைய எல்லா பணமும் கேரளா கொண்டு போகுது. இது யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. தமிழ்நாட்டுக்குள்ள பத்மநாத சிலை, அந்த பத்மநாத அரண்மனை வந்து நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளதான் இருக்குது. அவன் வந்து அவனுடைய இல்லைன்னு சொல்லி அவனுடைய வரி போட்டு இந்த டிக்கெட் போட்டு அது ஒரு இதா இருக்கு. தமிழ்நாடு அது கவர்மெண்ட் இல்ல, அதை விடுங்க. கண்ணகி சிலை வந்து நம்ம இடத்துல இருந்து கண்ணகி சிலை எப்படி கேரளா பக்கம் போகும்?
அப்படியே வந்தீங்கன்னா காவேரி, இந்த காவேரி வந்து தமிழ்நாட்டுல குடகுமலையில உற்பத்தி ஆகிற அந்த தண்ணி வந்து இப்ப எனக்கு தான் சொந்தம். ஏன் குடகுமலை எது தமிழ்நாட்டுக்குரியது. அந்த குடகுமலை இருக்கிற தண்ணி உற்பத்தி ஆகி ஏதோ அது காட்டாற்றுக்குள்ள கேரளா பக்கம் போய் அப்படி குடி குடி அப்படியே வருது. உடனே எனக்கு தான் சொந்தம் சொல்லி அவன் ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான். 3 போகம் நெல் விளைஞ்ச தஞ்சாவூர் மாவட்டம் இப்ப வறட்சியா கிடக்குது. அது ஏன் தமிழ்நாட்டுக்கு சோறு உடைக்கிற தஞ்சாவூர், சோறு கொடுக்குற தஞ்சாவூர் இப்ப தமிழ்நாட்டுடைய வறட்சி மாவட்டமா அது வந்து ரொம்ப கஷ்டத்துல இருக்குது. அதே மாதிரி நீங்க இந்த பக்கம் வந்தீங்கன்னா வைகை, வைகையில வந்து அந்த பெரியார் உற்பத்தி ஆகிற தண்ணி வந்து நம்ம செண்பகவல்லி தண்ணி தான். செண்பகவல்லியில அது உற்பத்தி ஆகி அப்படியே ராஜபாளையம் போய் ராஜபாளையத்துக்கு மேலதான் அந்த செண்பகவல்லி, அந்த தேக்கடி, அந்த பெரியாருடைய பிரான்ச், அந்த பெரியாருடைய வாட்டர் அந்த இது அங்கதான் இருக்குது. அதை நம்ம வந்து இதுக்கு மேல உயர்த்தக்கூடாது, இத்தனை அடி தான் நீ உயர்த்தணும். எப்ப அது 4 மாவட்டத்துக்குரிய தண்ணி நீர் ஆதாரம், அதை போய் நீ நிப்பாட்டக்கூடாதுன்னு சொன்னா என்னது இது? அதுவும் இப்ப சொல்றான் ஏன் எல்லைக்குள்ளதான் வந்துருச்சு அப்படிங்கிறான். நம்ம ஆட்கள் அந்த அவரு அந்த ஜெர்மன் இன்ஜினியர் இருக்காரு பென்னிகுக், அவர் வந்து கட்டி அவர் சொத்தெல்லாம் வித்துட்டு அவருடைய சிலையை நான் பார்க்க போயிருந்தேங்க. அந்த தேக்கடிக்குள்ள இருக்க உள்ள டேம்ல போயிட்டு அந்த பக்கம் அவருடைய சிலையை அங்கே கட்டிட்டு அவரே இறந்துட்டார். அவர் கட்டின அந்த அந்த தேக்கடி, அந்த பெரியார் ப்ராஜெக்ட் இன்னைக்கு அதுக்குள்ள வரக்கூடாது. அதுக்குள்ள இருக்கிற அந்த மரம், அந்த மரத்தை வந்து பெருசாயிட்டே இருக்கு. அந்த சோறை உடைக்குது. அந்த டேமுக்குரிய ஓரத்துல சோறை அந்த மரத்தை எத்தனை வருஷம் போராடுறாங்க, அதை விட்டு விட மாட்டேங்கான். நம்ம எல்லைக்குள்ள இருக்கிற மரம் அது கேரளா பக்கம் இருக்குதான். என்னது இது? இது தமிழ்நாட்டுடைய நம்முடைய எல்லை எல்லாத்தையும் அவன் வந்து பங்கு போட்டு செஞ்சுக்கிட்டு நம்மளை உள்ள வரக்கூடாது, அதுக்கு நீங்க வந்து போடணும், அந்த வரி போடணும், வரி கட்டி உள்ள போகணும். என்னது இது? நம்முடைய வரி பணம் எங்கெல்லாம் வீணாகுதுன்னு பாருங்க. இன்னொன்னு இந்த செண்பகவல்லி. செண்பகவல்லி வந்து ஐயா காமராஜர் பீரியட்ல அதை போய் அடைச்சாங்க. திருவாங்கூர் சமஸ்தானம் தான் அது கட்டி கொடுத்துச்சு. திருவாங்கூர் சமஸ்தானம் கட்டி கொடுத்து நம்முடைய நக்கடஞ்சவன் புலித்தேவன் ஐயா அவர்கள் மூலமா அந்த அணை பாதுகாத்து இருந்தப்போ திடீர்னு அப்ப என்ன சொல்றாங்க கலெக்டர் ஆபீஸ்ல, அது உங்களுக்குரியது கிடையாது, அது கேரளாவுக்குரியது. அப்ப அங்க இருக்கிற கல்வெட்டு யாருக்குரியது? அந்த செண்பகவல்லியுடைய கல்வெட்டு காமராஜர் ஐயா கட்டி வச்ச அந்த கல்வெட்டு இன்னும் இருக்குது. அந்த இடத்துல ஜெயராம் மோட்டார் ஓனருடைய ரியல் அந்த தேல் எஸ்டேட் இன்னும் இருக்குது.
இப்ப அதெல்லாம் எங்க போகுது? அது கேரளா பக்கம் போயிடுச்சாம். இன்னைக்கு வந்து கேரளா ஃபாரஸ்ட் வந்து தமிழ்நாட்டுடைய தலையிட பக்கத்துல டெண்டர் போட்டாச்சு. தமிழ்நாட்டுடைய ஃபாரஸ்ட் கேரளா ஃபாரஸ்ட்ல எல்லாம் வாங்கி உள்ள வாங்கிட்டு உள்ள போகணுமா? நம்ம இடத்துக்குள்ள உட்கார்ந்துட்டு நம்மளவே பெர்மிஷன் வாங்க சொல்லி நம்முடைய ஃபாரஸ்ட கேரளாக்காரங்க உள்ள விட மாட்டோம். நம்முடைய இடம் எந்த உள்ள இந்த தலையிட பக்கம் போற இடம் இருக்குது. எவ்வளவு அநியாயம் பாருங்க. இன்னைக்கு வந்து அந்த கேரளா அந்த செண்பகவல்லி உற்பத்தி ஆகிற இடம் கேரளா பக்கம் போயிடுச்சான். இப்ப வந்து அது உடைஞ்சு போனோடனே இந்த பக்கம் 4 மாவட்டத்துக்குரிய வறட்சி ஆகி இங்க ஆடு மாடெல்லாம் வித்துட்டு எல்லாம் ராமநாதபுரத்துக்காரங்க வெளிநாட்டுல இருக்கான், எல்லாம் வேலி முளைச்சு கிடக்குது. இன்னொன்னு பாருங்க, இது நடந்த சம்பவம். ஆரியங்காவுன்னு சொல்லி ஒரு கனவா இருக்குது. அந்த குகைக்குள்ள தோண்டிட்டு இருக்கும்போது தண்ணி கிழக்க வந்துருச்சு. அந்த செங்கோட்டை பக்கம் அந்த கிழக்கு வந்த உடனே அவன் என்ன சொல்றான், இது தண்ணி மேற்க தான் போகணும், கிழக்கு போக கூடாது. அப்ப எவ்வளவு வலுவா இருக்கணும். தமிழ்நாட்டுக்கு தண்ணி கொடுக்க கூடாது, தமிழ்நாட்டுக்காரனை அழிக்கணும், தமிழ்நாட்டு எல்லையை புடுங்கணும். இப்படித்தான் அந்த கேரளாக்காரங்க செஞ்சிருக்கான். அவங்க கச்சத்தீவுல நம்ம ஆட்கள் மீனை பிடிச்சிட்டாங்கன்னு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு நைட்ல தங்கிட்டு மீனை பிடிச்சிட்டு இருந்தான். அதை போய் கேரளா அந்த ஸ்ரீலங்கா கொடுத்து அந்த ஸ்ரீலங்காரன் நீங்க ஒரே சண்டை. கேரளாக்காரன் அவன் நம்ம ஆள் போனா அங்க போய் ஏன்டா வந்தீங்க, எதுக்கு வந்தீங்க, சுட்டுறது. சுட்டு போட்டு அண்ணா தமிழனை சுட்டுட்டேன், தமிழ் இந்தியன்னு சொல்ல மாட்டான், அண்ணா தமிழனை எல்லை மீறிட்டான், தமிழ சுட்டு பண்ணா தமிழ. நம்ம எதுவும் தப்பு பண்ணோம்னா தமிழன் தப்பு பண்ணிட்டான்னு சொல்றது, மத்த எல்லாம் சொன்னா இந்தியங்கிறது. என்ன இது? இது தமிழ்நாட்டுடைய ஒவ்வொரு இளைஞர்களும் நம்முடைய வருங்கால இளைஞர்கள் வந்து யோசிக்கணும். நம்முடைய எல்லைகள் எப்படியெல்லாம் பறி போகுது. நம்முடைய இன்னொன்னு, நம்முடைய காய்கறி எல்லாம் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கேரளாக்குள்ள எல்லாம் பாய்சன் வந்துருக்கு, விஷம் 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 வாங்காத. இதே கர்நாடக காய்கறி அவன் அளவுக்கு மீறி அந்த மருந்தை அடிச்சு அந்த காய்கறி எல்லாம் கொடுக்குறான், அது நல்லா இருக்கான். அப்ப தமிழ்நாட்டுடைய எல்லா எலுமிச்சை போடும், காய்கறி போடும், தேங்காய் போடும், மாடு ஆடு பால் எல்லாம் இங்கிருந்து போகுது, அது வேணும். ஆனா அங்கிருந்து ஒரு பொருள் கொடுக்க மாட்டாங்க. என்ன இது? நம்முடைய இளைஞர்கள் வந்து இந்த ஏரியாவில் இருக்க இளைஞர்கள் வந்து இதெல்லாம் யோசிக்கணும். இன்னொன்று வந்து நம்முடைய எல்லைகள் வந்து இப்போ வந்து வீணா போயிட்டு இருக்கு. இன்னொரு சம்பவத்தை சொல்றேன். ஊட்டி பக்கத்துல கூடலூர்னு ஒரு ஊரு. 5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பிரைவேட்காரன் ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டியிருக்கான். அந்த காம்ப்ளெக்ஸ இப்ப லாஸ்ட் 4 வருஷத்துக்கு முன்னாடி அது கேரளாவுக்கு போய் அங்குள்ள சப் இன்ஸ்பெக்டர், அங்குள்ள ரிஜிஸ்டர், அங்குள்ள ஆறு எல்லாம் சேர்ந்து கேரளாவுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தமிழ்நாட்டுடைய அந்த ஷாப்பிங் மாலை இடிச்சுட்டு இப்ப பஸ் ஸ்டாண்ட் கட்ட போறாங்க. அது தமிழ்நாட்டுக்குள்ள கேரளா பஸ் ஸ்டாண்டா?
இதெல்லாம் எப்படி நடக்குது? ஆகவே நம்முடைய அரசு அதிகாரிகள் இதெல்லாம் கூர்ந்து பார்க்கணும். நம்முடைய எல்லைகளை எப்படி பாதுகாக்கணும், நம்முடைய எல்லைகளை வந்து யார் உள்ள வந்தாலும் கேட்கணும். அந்த சர்வே பண்றதுக்கு இன்னொன்னு பாருங்க, இந்த தேவிப்பட்டினத்துல கழுத மேல போய் அங்க ஒரு கோயில் இருக்கு. அது அந்த கிராமத்துக்காரன் கோயில்ல போய் அதை கும்பிட்டு வருவான். இப்ப பாருங்க, அந்த கோயிலு கேரளா கூட வந்துருச்சுன்னா எப்படி இது என்ன நடக்குது? தமிழ்நாட்டுக்காரன் கட்டி வச்சுட்டு போயிருமா, உடனே கேரளாக்காரன் அதை உரிமை கொண்டாடி அதுக்கு டோக்கன் போட்டு அதுக்கு டிக்கெட்டை போட்டு அவன் எல்லைக்குள்ள ஆயிக்கிறான். இப்படி ஒவ்வொரு வளங்களும் நம்முடைய தமிழ்நாட்டுடைய எல்லையுடைய எல்லா வளங்களும் கேரளாக்காரன் உள்ள உள்ள கொஞ்சம் கொஞ்சமா உள்ள வந்துட்டே இருக்கிறான். நம்முடைய இளைஞர்கள் வந்து இன்னைக்கு அவன் உள்ள வருவான், நாளைக்கு அந்த மேற்கு தொடர்ச்சி மலை ஏன் மலமா, அப்புறம் வந்து நாளைக்கு புளியங்குடியே எல்லைக்குள்ளதான் இருக்குமா? இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு நம்ம வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா நம்ம வந்து இளைஞர்கள் வந்து இதெல்லாம் எடுத்து சொல்லணும். முதல்ல எல்லையை பாதுகாருங்க, சர்வே பண்ணுங்க, எந்தெந்த இடம் தமிழ்நாட்டுக்கு இருக்கு அதெல்லாம் பார்த்து அந்த எல்லைகளை வந்து சரி பண்ணுங்க. இது தமிழர் நீதி கட்சி வந்து வன்மையா கண்டிக்குது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா தாமிரபரணி தமிழ்நாட்டிலே உற்பத்தியாகி தமிழ்நாட்டுக்குள்ளே பாயுது. எங்க தூத்துக்குடி நாகப்பந்த தூத்துக்குடி கடலிலே கலக்குது. இப்ப பாருங்க, தமிழ்நாட்டுடைய அந்த மழை பொழிவானது அந்த புல்லு ஈர்க்கப்பட்டு அந்த புல்லுல வேர்கள் மூலம் நமக்கு அந்த தண்ணி ஆறா வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வருது. இப்ப பாருங்க, கேரளாக்கார அந்த புல்வெளிகளை ஆக்கிரமம் பண்ணிட்டு இருக்கான். இது யாருக்கும் தெரியுமா? தாமிரபரணி தண்ணி அந்த மலையில மேற்கு தொடர்ச்சி மலையில இருக்கிற அந்த புல்வெளிகள் எல்லாம் ஆக்கிரமம் பண்ணி ரியல் எஸ்டேட் கட்டிட்டு இருக்கான். ஏன் அவனுக்கு வேற இடம் கிடைக்காதா? ஏன்னா தண்ணி புல்வெளியில இருந்து இறங்கக்கூடாது. அந்த புல்வெளி அழிச்சாச்சுன்னா தமிழ்நாட்டுக்கு தண்ணி கிடையாது. அந்த புல்வெளியில இருக்க தண்ணி தான் தமிழ்நாட்டுக்குள்ள ஆறா வந்து தாமிரபரணியா ஓடுது. இப்ப பாருங்க, அந்த புல்வெளியில அழிச்சா அவன் ரியல் எஸ்டேட் கட்டுறான். நாளுக்கு நாள் அவன் அதை கட்டினாம்னா அந்த இடம் வந்து என்ன ஆகும்? அப்படியே கீழே போய் கேரளா பக்கம் ஓடிடும். இருக்கிற தண்ணி எல்லாம் கேரளா பக்கம் போயிடும். அதை இப்பவே நம்முடைய அதிகாரிகளுக்கு கொண்டு போய் அதை கவனிக்கணும். ஆகவே ஒவ்வொரு இளைஞர்களும் இவங்க எதுக்கு பேசுறாங்க, நாங்க எதுக்கு உங்களுக்கு தமிழர் நீதி கட்சி இதை உங்கள்கிட்ட கேட்கிறோம்னா, நீங்க எல்லாரும் ஒரு மக்களுக்கு வந்து ஒரு நீங்க சொல்லணும். அடுத்த தலைமுறையாது இதை நம்ம வந்து கண்டுக்கிடக்கூடாது. நம்முடைய உரிமைகள். இப்ப பாருங்க, அந்த செண்பகவல்லி எவ்வளவு போராட்டம் நடந்துருக்கு தெரியுமா? இன்னும் கலெக்டர் ஆபீஸ் போனா அது எங்க இது கிடையாது, நீங்க அது முதலமைச்சருடைய அவங்க தான் பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி கலெக்டர் ஐயாவே சொல்றாங்க. அப்ப நாங்க யார்கிட்ட சொல்றது? இப்ப அந்த செண்பகவல்லி அந்த ஆற்றுல நம்முடைய இந்தியாவின் தந்தை காந்தி அஸ்தி அங்கதான் அந்த நிச்சேப நதியில தான் அதுல வந்து கரைச்சிருக்கிறாங்க. அதாவது இந்தியாவில 3 இடத்துலதான் இந்த கரைப்பாங்க. அந்த இந்துக்கள் வந்து முதல்ல கங்கை, ரெண்டாவது ராமேஸ்வரம், மூணாவது நிச்சேப நதி. அந்த நிச்சேப நதி நம்ம எப்படி பாதுகாக்கணும்? அந்த நிச்சேப நதியில இருக்கிற அந்த செண்பகவல்லி கோயில்கள், இங்க இருந்து நீங்க செண்பகவல்லி கோயில், இந்த நீங்க எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த கரவோரங்கள்ல இருக்கிற எல்லா இடமும் நம்ம கோயில்பட்டி, சாத்தூர், அப்புறம் வந்து நம்ம வெம்பக்கோட்டை, அப்புறம் வந்து அங்க வெம்பக்கோட்டை தாண்டி வெம்பார், அங்க வரைக்கும் இருக்கிற கரையில பாத்தீங்கன்னா செண்பகவல்லி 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 பழமையான கோயில் இருக்கு. இது எப்படி செண்பகவல்லி கேரளா பக்கம் போகும்? எல்லாரும் யோசிக்க வேண்டாமா? கேரளா பக்கம் எப்படி செண்பகவல்லி போகும்? அந்த உடப்பை சரி பண்ணியிருந்தா நீ கேரளா பக்கம், இன்னொன்னு சொல்றேன், அந்த உடப்பை சரி பண்ணலைன்னா இன்னும் கேரளாவுக்கு அழிவுகளும் இன்னும் நெருங்கிட்டு தான் இருக்குது. நம்முடைய தண்ணிகள் எல்லாம் மேற்கு நோக்கி போறதுனாலும் இந்த லாஸ்ட் 3 வருஷத்துல இந்த கேரளா அழிஞ்சது. ஆகவே நம்முடைய எல்லா இளைஞர்களும் சேர்ந்து நம்முடைய எல்லையை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு தமிழர் நீதி கட்சி மூலமா உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.